ஹாய் ஃபேமிலிஸ், இப்போ நம்ம மெயில் எப்படி அனுப்புறதுங்கிறத பார்ப்போம். மெயில் பாக்ஸ்க்கு வந்துட்டு இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த பென்சில் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணிங்கன்னா மேலே வந்து நம்மளுடைய மெயில் ஐடியும் கீழே வந்து யாருக்கு நம்ம மெயில் அனுப்பணுமோ அவங்களுடைய மெயில் ஐடி அதை நம்ம போடுவோம். மேலே நம்மளுடைய மெயில் ஐடியும் டூங்கிற இடத்துல யாருக்கு நம்ம மெயில் பண்ணுறோமோ அவங்களுடைய மெயில் ஐடியும். இப்போ நம்ம ஒரு லெட்டர் அனுப்பணுன்னா எப்படி நம்மளுக்கு அட்ரஸ் முக்கியமோ அதே மாதிரி ஃபோன் பண்ணணுன்னாலும் ஃபோன் நம்பர் முக்கியம். அதேமாரி நம்ம யாருக்காவது மெயில் பண்ணணுன்னா நம்மளுக்கு மெயின் வந்து மெயில் ஐடி முக்கியம். நம்மளுடைய மெயில் ஐடியும் நம்ம யாருக்கு மெயில் அனுப்புகிறோங்கிற மெயில் ஐடியும் நம்மளுக்கு முக்கியம். இப்போ நம்ம எஸ்பிஓக்கு அனுப்பணுன்னா எஸ்பிஓ டிவிஎம்க்கு நம்ம மெயில் அனுப்பணும், இல்லை சார் எந்த மெயில் ஐடி சொல்கிறாங்களோ அதுக்கு அனுப்பணும். இந்த சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல எஸ்பிஓக்கு அனுப்பணுன்னா உங்களுடைய ப்ராப்ளம் என்னங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணி அனுப்பணும். இப்போ நான் வந்து சாம்பிளுக்கு அனுப்புகிறேன், ஹாய் அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், ஹாய் அம்ரீன் how are யூன்ட்டு இந்த சாம்பிளுக்கு அனுப்புகிறேன். இப்போ இந்த சென்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிம்பிளை நம்ம வந்து டச் பண்ணணும். டச் பண்ணோடனே இங்கே பாருங்கள், சென்ட் ஆகிடுச்சு, எனக்கு காமிக்குதா? இப்போ சென்ட் ஆனது எப்படி நம்ம பார்க்கணுன்னா இங்கே மேலே கார்னரில் 3 டேஷ் கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுங்கள். இங்கே வந்தீங்கன்னா இங்கே நடுவில் சென்டரில் சென்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா இதோ பாருங்கள், நான் அனுப்புனது வந்து அங்கே வந்து சென்ட் ஆகிடுச்சு, இன்பாக்ஸ்க்கு வந்துருச்சுங்கிறத காமிக்குது. இவ்வளோ தான் ஃபேமிலிஸ், மெயில் அனுப்புறது ஈஸி தான். இது வந்து கஷ்டம்னு நினைக்க வேணாம், ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். Thank you.